வணக்கம். ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். தித்வா புயலின் தாக்கம் தொடர்கிறது. மக்களின் இயல்பு வாழ்க்கை நிலை பாதிப்பு. மக்களுக்காக முன்வந்துள்ள அனைவருக்கும் நன்றி தெரிவித்த ஜனாதிபதி. உயர்தர பரீட்சை தொடர்பில் வெளியான முக்கிய தீர்மானம். தொடர்வது விரிவான செய்திகள். தித்வா புயல் மற்றும் மழை காரணமாக மல்வத்து ஓயா ஆற்று பெருக்கெடுத்துள்ளது. கடந்த 3 நாட்களாக இதன் காரணமாக குஞ்சுக்குளம் தேக்கம் அணைக்கட்டுக்கு அருகில் சிக்கியிருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சிறுவன் உட்பட மூவர் இன்று காலை மீட்கப்பட்டுள்ளனர். மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் தொடர் முயற்சியின் பலனாக இலங்கை விமானப்படையின் உதவியுடன் ஞாயிற்றுக்கிழமை காலை கணவன், மனைவி மற்றும் 10 வயது மதிக்கத்தக்க சிறுவன் உள்ளடங்கலாக மூவர் வானூர்தி மூலம் மீட்கப்பட்டுள்ளனர். குறித்த மூவரும் சுமார் 2 மணி நேர போராட்டத்தின் பின்னர் மீட்கப்பட்டு வவுனியா ஜோசப் முகாமிற்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலம் வவுனியா வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைகளுக்காக அனுப்பப்பட்டுள்ளனர். மேலும் மன்னார் மாவட்டத்தின் ஏனைய பல இடங்களில் சிக்கி தவிப்பவர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளை விமானப்படை முன்னெடுத்து வருகின்ற போதும் சீரற்ற வானிலை காரணமாக மீட்பு பணிகள் தாமதமாவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பகுதியில் சீரற்ற காலநிலை தொடர்ந்து வருவதால் வடமராட்சி கிழக்கின் பல பகுதிகளும் வெள்ளத்தினால் மூழ்கியுள்ளன. இந்நிலையில் வத்திராயனில் பல இடங்களில் வெள்ள நீர் வீடுகளுக்குள் புகுந்திருப்பதால் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டதோடு பல மக்கள் இடம்பெயர்ந்து பாதுகாப்பான இடங்களுக்குள் சென்றுள்ளனர். கிணறுகளிலும் நீர் நிரம்பி வழிவதனால் அப்பகுதி மற்றும் சுற்றியுள்ள ஏனைய பகுதி மக்களுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் கண்டி மற்றும் பேராதனை போலீஸ் பிரிவுகளில் உள்ள அலவத்துகொட போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ரம்புகேகல மற்றும் சரசவிகம ஆகிய இடங்களில் ஏற்பட்ட நிலச்சரிவில் உயிரிழந்த 24 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. காணாமல் போனதாக சந்தேகிக்கப்படும் மேலும் 45 பேரை தேடும் நடவடிக்கைகள் தொடங்கியுள்ளன. ரம்புகே எல மொகேகட பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் 15 குடும்பங்களைச் சேர்ந்த 43 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் இன்று காலை வரை 10 உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். காணாமல் போனவர்களை தேடும் பணிகளை இலங்கை ராணுவம், போலீசார் மற்றும் குடியிருப்பாளர்கள் இணைந்து மேற்கொண்டு வருகின்றனர். மண்ணில் புதையுண்டவர்களில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சுமார் 15 பேர் இருப்பதாக தெரிய வருகிறது. மண் மேடுகளுக்கு அடியில் புதையுண்டவர்களை கண்டுபிடிக்க சிறப்பு நடவடிக்கைகள் நடைபெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதே நேரம் கண்டி மாவட்ட பேரிடர் மேலாண்மை பிரிவு கண்டியில் இருக்கக்கூடிய நிலச்சரிவு அபாய பகுதிகளை இனம் கண்டு மக்களுக்கு அறிவுறுத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் அனைத்து தரப்பினருடனும் சிறந்த ஒருங்கிணைப்புடன் செயற்படுவதன் மூலம் அந்த நன்மைகளை மக்களுக்கு மிக பயனுள்ளதாகவும் செயற்திறனுடனும் வழங்க முடியும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்று 29ஆம் தேதி இரவு அரச சாரா அமைப்புகளின் பிரதிநிதிகளுடனான சந்திப்பில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இந்த கடினமான நிலையில் மக்களுக்காக முன்வந்துள்ள அனைவருக்கும் நன்றி தெரிவித்த ஜனாதிபதி, தேசிய வேலை திட்டத்தின் மூலம் நன்கு ஒருங்கிணைந்து பணியாற்றி மனசாட்சிப்படி எதிர்பார்க்கப்படும் இலக்குகளை அடைய அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம் என்று அனைவரிடமும் கேட்டுக்கொண்டார். மேலும் எவ்வித பாகுபாடுமின்றி பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் தேவையான வசதிகளை வழங்கி அவர்களின் உயிர்களுக்கு மதிப்பு கொடுத்து மீட்பு மற்றும் நிவாரண பணிகள் செயற்படுத்தப்பட்டுள்ளதாக இங்கு சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, இந்த கடினமான நிலைமை நாட்டில் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வேலை திட்டத்திற்கு ஒரு முன்னுதாரணமாக அமைந்துள்ளதாக தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக தமது அமைப்புகள் மற்றும் நிறுவனங்கள் செயற்படுத்தவுள்ள வேலை திட்டங்கள் குறித்து கலந்து கொண்ட பிரதிநிதிகள் தமது கருத்துக்களை முன்வைத்திருந்தனர். மேலும் தமது பங்களிப்புகளை பாராட்டி இந்த கலந்துரையாடலை ஏற்பாடு செய்ததற்காகவும் தங்களை அழைத்ததற்காகவும் ஜனாதிபதிக்கு அவர்கள் நன்றி தெரிவித்தனர். மேலும் தற்போதைய அரசாங்கத்தால் செயற்படுத்தப்படும் ஊழல் மற்றும் மோசடியற்ற வேலை திட்டத்தின் காரணமாக அரசாங்கத்துடன் அச்சமின்றி பணியாற்றும் வாய்ப்பு கிடைத்துள்ளதாக அங்கு வந்தவர்கள் தெரிவித்திருந்தனர். இந்த கலந்துரையாடலில் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை அமைச்சர் உபாலி பன்னிலகே, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க, நிதி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும, பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்தா மற்றும் முப்படை தளபதிகள், போலீஸ் மா அதிபர் உள்ளிட்ட பலருடன் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு அரச சாரா அமைப்புகளின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டிருந்தனர். காப்போதா உயர்தர பரீட்சை மற்றும் நடைபெறவிருந்த அனைத்து பரீட்சைகளும் காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. நாடு முழுவதும் தற்போது நிலவும் மோசமான வானிலை காரணமாக அனைத்து பரீட்சைகளும் காலவரையின்றி ஒத்திவைக்க முடிவு செய்துள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி தொடர்புடைய பரீட்சைகளுக்கான திகதிகள் எதிர்வரும் காலத்தில் அறிவிக்கப்படும் என்றும் பரீட்சைகள் ஆணையாளர் ஜெனரல் இந்திகா லியனகே தெரிவித்துள்ளார். மின்தடை மற்றும் தகவல் தொடர்பு குறைபாடல்கள் காரணமாக இந்த விடயம் குறித்து விசாரிக்க பரீட்சைகள் திணைக்களத்திற்கு அதிக எண்ணிக்கையிலான அழைப்புகள் வருவதாகவும் பரீட்சைகள் தினம் பற்றிய முழுமையான உண்மையான தகவல்கள் வெகு விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
தித்வா புயல் காரணமாக சென்னை மற்றும் தென்னிந்தியாவின் சில நகரங்களில் விமான சேவைகள் பாதிக்கப்படலாம் என ஏர் இந்தியா நிறுவனம் தெரிவித்துள்ளது. விமான நிலையம் செல்வதற்கு முன் விமானங்களின் நிலவரத்தை பயணிகள் இணையதளத்தில் சரிபார்க்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே தித்வா புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னை உள்ளிட்ட பல நகரங்களில் ஏர் இந்தியா விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. உதவிக்கு 011 69329333 அல்லது 011 69329999 என்ற அவசர கால கட்டுப்பாட்டு அறை எண்களை தொடர்பு கொள்ளலாம் என ஏர் இந்தியா நிறுவனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ராவல்பிண்டியில் நேற்று இடம்பெற்று முடிந்த இலங்கை பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான முத்தரப்பு T20 தொடரின் இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் அணி 6 விக்கெட்டுகளால் வெற்றி பெற்று தொடரின் சாம்பியன் பட்டத்தை சுவீகரித்துள்ளது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் அணி களத்தடுப்பை தீர்மானித்தது. அதன்படி முதலில் துடுப்பெடுத்தாடிய இலங்கை அணி சிறந்த ஆரம்பத்தினை பெற்றுக் கொண்டதென்றே சொல்ல வேண்டும். கமில் மிஷாரா அதிரடி கலந்த நிதானத்துடன் விளையாடி இலங்கை அணிக்காக 59 ஓட்டங்களை பதிவு செய்தார். 47 பந்துகளில் 4 சிக்சர்கள் மற்றும் 2 பவுண்டரிகள் அடங்கலாக அரை சதத்தை அவர் பெற்றுக் கொண்டார். எனினும் அவரின் விக்கெட்டினை அடுத்து இலங்கை பாகிஸ்தானின் சுழலுக்கு தடுமாறத் தொடங்கியது. அந்த வகையில் ஒரு கட்டத்தில் 84 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டினை மாத்திரம் இழந்து காணப்பட்ட இலங்கை அணியானது எஞ்சிய அனைத்து விக்கெட்டுகளையும் வெறும் 30 ஓட்ட இடைவெளியில் இழந்து 19 ஓவரும் ஒரு பந்தும் வீசப்பட்ட நிலையில் 114 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டது. அபாரமாக செயற்பட்ட பாகிஸ்தான் அணியின் பந்து வீச்சில் சுழற்பந்து வீச்சாளர்களான முகமது நவாஸ் தனது 4 ஓவர்களில் வெறும் 17 ஓட்டங்களை மாத்திரம் விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டுகளை கைப்பற்றிக் கொண்டார். வேகப்பந்து வீச்சாளர் ஷஹீன் அப்ரிடி 3 விக்கெட்டுகளை எடுக்க அப்ரார் அகமது 2 விக்கெட்டுகளை சுருட்டினார். பின்னர் வெறும் 115 ஓட்டங்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு களமிறங்கிய பாகிஸ்தான் அணி தொடக்கம் வலுப்பெற்றதாக இருந்தது. சயீம் அயூப் மற்றும் சாஹிப் சதா ஃபர்ஹான் ஆகியோர் விரைவாக ஓட்டங்களை குவித்தனர். சயீம் அயூப் 36 ஓட்டங்களுடன் ஆட்டமிழக்க பாபர் அசாம் பொறுப்புடன் துடுப்படுத்தாடி அணியை வெற்றிக்கு இட்டுச் சென்றார். பாகிஸ்தான் அணி இறுதிக்கட்டத்தில் சில விக்கெட்டுகளை இழந்த போதும் பாபர் அசாம் 34 பந்துகளில் 37 ஓட்டங்களை எடுக்க பாகிஸ்தான் அணி 18 ஓவர்களும் 4 பந்துகளும் வீசப்பட்ட நிலையில் 4 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து 118 ஓட்டங்களை எடுத்து சாம்பியன் பட்டத்தை சுபீகரித்தது. முகமது நவாஸ் ஆட்ட நாயகனாகவும் தொடர் நாயகனாகவும் தெரிவு செய்யப்பட்டார். இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.